நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கர்த்தருக்காக அதை கஷ்டப்பட்டேன், இதை க-" அவர் பட்டோடைய மேலே நம்ம கஷ்டப்பட்டோம். ஹல்லேலூயா. அவர் என்னென்ன, அவர் பாருங்க தெய்வம். ஹல்லேலூயா. அவர் நினைச்சா ஒரு செகண்ட்ல நம்மளை அழிச்சிட்டு இன்னொரு ஜாதியை உருவாக்க முடியும். அவர் என்ன சொன்னாரு? ஆபிரகாம் பார்த்து, மோசேயை பார்த்து என்ன சொன்னாரு? நீ என்னை விட்டுரு, இவங்களை நான் என்ன செய்வேன், ஒரு நிமிஷத்துல அதமாக்கி போடுவேன், நான் ஒன்ன பெரிய ஜாதி ஆக்குறேன்னு சொன்னார். அவர் நினைச்சா ஒரு நிமிஷத்துல நம்மளை அதமாக்கி போட்டுட்டு இன்னொரு சாமுவேலை எழுப்ப முடியும் அவர்னால. அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இன்னொருத்தரை எழுப்ப தேவனால முடியும். இன்னும் நம்மளை வச்சு விட்டு வச்சிருக்காருன்னா அவருடைய கிருபை. அல்லேலூயா. அதுதான் பவுல் சொல்றாரு, நான் இதுக்கெல்லாம் போய் ஜெபிச்ச போது சொன்னாரு, உன் பலவீனத்துல என் பலன் உனக்கு பூர்ணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? பாருங்க, இவர் நம்மளை தேடி வந்து எல்லாம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஜாக்கிரதையா தேடி இன்றைக்கு நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார்னா நாம் தேவனுடைய கிருபையில நிக்கிறோங்க. அல்லேலூயா.